எல்லாருக்கும் என்னோட அன்பார்ந்த நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் அர்ஷத். மீண்டும் உங்களோட GAP-UL ORU TEA போறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். GAP-UL ORU TEA ஒவ்வொரு தடவையும் எனக்கு கொடுக்குது புத்தம் புது வாசம். இட்ஸ் கண்டிப்பா வெரி வெரி ஆசம்னு தாங்க சொல்லணும். வருஷத்துல ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் இருக்கும். அதுக்கு தேவையான தனித்துவத்தை அதுவே எடுக்கும், நம்ம கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு கொடுக்கும். வந்து போயிட்டு இருக்க எல்லா நாட்களையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த சில நாட்கள் எந்த நாட்கள்னு கேட்டீங்கன்னா, இந்த பொங்கல் தினம், தை திருநாள், உழவர் பெருநாள் தாங்க. இதுல ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு அம்சம் இருக்கு. அதுக்கெல்லாம் ஆதாரமா பரம்பரை பரம்பரையா நம்ம வம்சமே இருக்கு. பொங்கல்ன்றது சங்க காலத்துல இருந்து தமிழர் வாழும் அனைத்து பகுதிகளும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுற ஒரு திருவிழானே சொல்லலாம். ஆடி மாசத்துல பயிர் செய்யப்படுற நெல்லை தை மாசத்துல அறுவடை செய்யறதுக்காக பெரும் பங்கா இருக்கும் நம்ம சூரியனுக்கும் இயற்கைக்கும் அதை சாத்தியமாக்கி கொடுக்கும் நம்மளில் ஒருவரான உழவனுக்கும் நம்ம கூட பக்கபலமா இருக்கும் கால்நடை உறவுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடப்படுவதுதான் இந்த 4 டே ஃபெஸ்டிவல். இதுல ஒவ்வொரு நாளும் ஒரு ஒருத்தவங்களுக்கு நன்றி சொல்றோம். சுத்தி எல்லாருக்கும் உள்ளுக்குள்ள இருந்து ஆத்மார்த்தமான அன்பை தள்ளுறோம். இதுல ஃபர்ஸ்ட் டே எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, பழசெல்லாம் கழிக்கிறதுக்கே ஒரு டே ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கு போகின்னு பேரை செதுக்கியிருக்காங்க. உள்ளத்துல இல்லத்துல பள்ளத்துல இருக்க எல்லா பழசு கெட்டது தேவையற்றது அன்னெசரியான மேட்டர்லாம் தூக்கி போட்டு எரிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷா வானத்துல இருந்து குதிச்சுட்டு எப்போதுமே நன்மைக்கான சிரிப்பை சிரிச்சுட்டு அனைவரும் சந்தோஷமா வாழ்க்கையை தொடங்குங்க. அதே இன்பத்தோட இணைந்து தொடருங்கன்றதுதான் concept. It's end of the winter. இனிமே தான்டா சன்னோட என்டர்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் நல்லபடியா முடிச்சுட்டு நைட்டு ஃபுல்லா தூங்கி காலையில கண்ணு முழிச்சுட்டு வீட்டுக்கு முன்வாசல்ல ஒரு இடத்த ஒதுக்கி அங்க 10-11 விறகு அடுக்கி அதுக்கு மேல புது பானையை வச்சு அதுக்குள்ள அறுவடை செஞ்ச அரிசியை இறைச்சு சைட்ல கிராஸா 2 கரும்பை சரிச்சு நிக்க வச்சு பொங்க வைக்கிறது தான் சம்பிரதாயம். இந்த ட்ரெடிஷ்னலான மேட்டர்லாம் நாம மாடர்ன் உலகத்துல எல்லாரும் ஃபாலோ பண்ணலனாலும் அதே உற்சாகத்தோட நல்ல சுவாசத்தோட புது ட்ரெஸ்ஸை போட்டு சக்கரை பொங்கல் எங்கன்னு கேட்டு அதை வயிற்றுக்குள்ள சேர்த்து I want கரும்பு, அதுக்கப்புறம் தான் இருக்கு குறும்புன்னு பொங்கலோட ஆரம்பம் ஆல்வேஸ் அமோகம் தாங்க. சாலமன் பாப்பையோட பட்டிமன்றம், சன் டிவி விஜய் டிவில போடும் சிறப்பு திரைப்படம், இதுக்கெல்லாம் நடுவுல பொங்கலோ பொங்கலோ மாட்டு பொங்கலோன்னு ஆடுக்கு ஆடியாத நம்ம 100 தடவையாச்சும் பாடி முடிக்காம ஹாப்பி பர்த்டேன்னு மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்மளோட 4 ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பாம பொங்கலுக்கான நிறைவே இருக்காதுன்னு தாங்க சொல்லணும். இந்த அற்புதமான கொண்டாட்டத்துக்கெல்லாம் நடுவுல நம்மளோட இந்த செம ஃப்ரெஷ்ஷான பாசிட்டிவான ஆரோக்கியமான பயணத்துக்கு உண்மையான காரணம் நம்ம உழவர்கள் தான். எஸ், நம் நாட்டின் வீட்டின் விவசாயிகள். இந்த 2-3 நாள் மட்டும் அவங்கள பத்தி அப்படி இப்படி அது இதுன்னு பெருமையா தூக்கி பேசிட்டு புகழை ஏத்தி பாடிட்டு மிச்ச நாள்லாம் அப்படியே மறந்துடாம அவங்களோட நிலம் மற்றும் வளம் வறண்டாம பாத்துக்க வேண்டியது நம்ம கடமை. ஏன்னா இது எல்லாமே நம்மளுக்கு எழுதி தரப்படாத உடமைங்க. இந்த உடமையை உரிமையோட பெருமையோட பாதுகாக்க வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு. ஏன்னா சிட்டில வாழ்ற நாம எல்லாரும் உண்டு திண்டு ஆரோக்கியமா வாழணுன்றதுக்காக கிராமத்துல உழைச்சிட்டு இருக்கவங்கள, அதுதான் வாழ்க்கைன்னு பொழைச்சிட்டு இருக்கவங்கள கண்டுக்கிறதே இல்லைன்னு எனக்கு ஸ்ட்ராங்கா ஃபீல் ஆகுது. கார்பரேட் பிராண்டு பாண்டுன்ற எல்லா மேட்டருமே நம்மளுக்காக உழைக்கிறவங்களுக்கு ஏத்தது காண்டுன்றதான் நாம மறக்காம நோட் பண்ண வேண்டிய விஷயம். கத்தி படத்துல வர மாதிரி சுத்தி அத்தியாவசியம் ஆடம்பரம்னு நான் கண்டிப்பா பேச வரல.
அவங்க பிரச்சனையும் நம்ம பிரச்சனையா நாம பார்க்கணும்னு தான் சொல்ல வரேன். எனக்கே 1000 பிரச்சனை இருக்கு, இதுல இதெல்லாம் எங்க போய் பார்க்கறதுன்னு உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. நமக்கு இருக்க பிரச்சனையை நம்ம கவனிக்கணும்னா நமக்கு உண்ண உணவு வேணும். அப்பதான் பிரச்சனையெல்லாம் அதுவா அதை பேணும். அதுக்கு நம்மளுக்கு சத்து கொடுத்துட்டு இருக்கவங்களுக்கு நம்ம உள்ளத்துல இருந்து கொஞ்சோன்னு சத்தம் கொடுத்தாலே போதும், எல்லாரோட வாழ்க்கையும் சீரும் சிறப்புமா மாறும். அதுதானே நமக்கும் வேணும். அவங்க நல்லா இல்லாம நாம மட்டும் நல்லா இருந்து என்னங்க பண்ண போறோம்? நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும்னு தளபதி ஸ்டைல்லே போயிடலாம். ஏன்னா அவங்க நமக்காக தான் ஆடியில் தேடி விதைத்து அயராது உழைத்து மார்கழி மற்றும் மழையில் சேதமடையாது பிழைத்து பிறப்பித்த வரப்பை தன்னுயிராய் காத்து வாடி மங்காது கலைகள் ஏதும் தங்காது உயிருக்கான பயிரை உரத்துடன் விளைத்து உறவிடம் கொண்டு சேர்த்து உலை பொங்கி உள்ளம் பொங்கி நன்றியுடன் நெகிழும் அந்நாளே தை பிறக்கும் நன்னாளாய் உழவனின் பெருநாளாய் தமிழினத்தின் திருநாளாய்ன்னு நம்ம கவிஞர் வசீகரன் சொல்லியிருக்காரு. ஸோ அவங்கள மறந்துடாதீங்க, தினமும் நினைக்காம இருந்துடாதீங்க. இந்த ஒரு தாட்டோடய இன்னைக்கு தைக்குள்ள போவோம். அதே பழைய தேலா இல்லாம புது ஆளா ஆவோம். ஏன் சொல்றேன்னா தை பிறந்தாலே வழி பொறுக்கும்னு சொல்லுவாங்க, பொன் பொருள் செல்வம் எல்லாத்தையும் அள்ளுவாங்க. ஸோ இந்த தையில இருந்து நம்ம பயணத்துக்கு புது வழி கண்டிப்பா பிறக்கும், கனவுக்கான எல்லா கதவையும் திறக்கும், நம்ம பயணத்துக்கு தேவையான அத்தனையும் சுரக்கும். அதுக்கப்புறம் வாழ்க்கை வேற லெவல்ல சிறக்குங்க. ஸோ மங்களா இருக்கும் நம்மளோட எல்லாரோட லைஃப்லையும் தெளிவையும் வெளிச்சத்தையும் அளிக்கும் சிறந்த பொங்கலா இந்த பொங்கல் அமையும்னு நான் ஆசைப்படுறேன். ஒரு பொங்கல், உயிர் பொங்கல், உள்ளம் பொங்கல், சமத்துவ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை ஒரு நல்ல கேப்ல ஒரு நல்ல டீயோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அர்ஷத். நன்றி, வணக்கம்.